தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு கார்டன் சென்டருக்கு தான் வந்திருக்கோம். எதுக்காக அப்படின்னா நம்மளுடைய கார்டனுக்கு கொஞ்சம் சாயில்லாம் தேவைப்படுது, அதெல்லாம் வாங்குறதுக்காக வந்திருக்கோம். இந்த கார்டன் சென்டரில் நிறைய ஹவுஸ் பிளான்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் வச்சிருப்பாங்க. இன்றைக்கி நம்ம ஏர் பிளான்ஸ் பற்றி பார்க்கலாம். யூகேல ஏர் பிளான்ஸ் ரொம்பவே பாப்புலர். இந்தியாவிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஏர் பிளான்ஸ் வந்து பாப்புலர் ஆகிட்டு வருது. இந்த ஏர் பிளான்ஸ் பற்றி தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். மண்ணே இல்லாமல் ஒரு செடி வளர்க்கணும் அப்படின்னா இந்த ஏர் பிளான்ஸ் வந்து வளர்க்கலாம். ஏன்னா இந்த பிளான்ஸ் வளர்கிறதுக்கு மண்ணெல்லாம் எதுவுமே தேவையில்லை. அப்படியே நம்ம வந்து ஒரு இடத்துல வச்சோம் அப்படின்னாலே வளரும். இந்த பிளான்ஸ் எல்லாமே அமெரிக்காவில் இருக்கிற சப்ட்ராபிக்கல் ட்ராபிக்கல் ஃபாரஸ்ட்டில் வந்து வளரக்கூடிய செடிகள். பாறைகளுக்கு இடுக்கில், மரங்களுக்கு மேலே அந்த மாதிரி ஒரு ஒட்டுண்ணி தாவரம் மாதிரி வளரும். ஆனால் இது வந்து நியூட்ரிஷன்ஸ் வந்து எதுவுமே அந்த செடியிலேருந்து உறிஞ்சாது. காற்றுல இருக்க ஈரப்பதம், மழைநீர் அதெல்லாம் உறிஞ்சி வளரக்கூடிய ஒரு தாவரம். அது நேச்சரில் எப்படி வளருதோ அதே மாதிரி மிதமான சூரிய வெளிச்சம், நல்ல ஈரப்பதம், அதுக்கப்புறம் மிதமான டெம்பரேச்சர் இதெல்லாம் இருந்தது அப்படின்னா இந்த பிளான்ட் வந்து ரொம்பவே நல்லா வளரும். யூகேல அந்த மாதிரி வெதர் கண்டிஷன்ஸ் இருக்கும். இந்தியாவில் வந்துட்டு சில ஏரியாஸில் வந்து அந்த மாதிரி வெதர் கண்டிஷன்ஸ் இருக்கும். அங்கேயெல்லாம் நல்லா வளரும். ஆனால் ரொம்ப சூடாக இருக்க இடத்துல வந்து கொஞ்சம் இந்த பிளான்ட் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணும் வளர்கிறதுக்கு. இந்த செடிகளுக்கு மேலே வந்து வெள்ளையாக குட்டி குட்டியாக முள் மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அது பேர் வந்து ட்ரைகோம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ட்ரைகோம்ஸ் அப்படின்ற அமைப்பானது தண்ணி, காற்றுல இருக்க ஈரப்பதம், அதுக்கப்புறம் நியூட்ரிஷன்ஸ் எல்லாம் உறிஞ்சறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். இந்த ஏர் பிளான்ஸை நம்ம பலடோரியம், டெரேரியம், க்ரீன் ஹவுஸ் அந்த மாதிரியான ஆர்டிஃபிஷியலான செட்டிங்ஸில் கூட வளர்க்கலாம். இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நம்மளுடைய கற்பனைக்கு ஏற்ற மாதிரி இந்த செடிகளை வந்து டிஸ்பிளே பண்ணிக்கலாம். ஏன்னா இதுக்கு வந்து மண் வந்து தேவைப்படாது மித்த செடிகள் மாதிரி. இந்த மாதிரி ஏர்ச்சின் ஷெல்ஸில், அதுக்கப்புறம் டெட்வுட் பிரான்ச்சஸில், அப்புறம் கிளாஸ் ஜார்ஸ்குள்ளே, டெரேரியம்ஸில் அந்த மாதிரி நிறைய வகையாக வந்து இந்த பிளான்ட்ஸ் வந்து நம்ம டிஸ்பிளே பண்ணலாம். இந்த செடிகளுக்கு தண்ணி ஊற்றணும் அப்படின்னா நல்லா தண்ணியில் வந்து அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு எடுத்து உதறிட்டு ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதோட பொசிஷனில் வச்சிடணும். ஈரத்தோடு வச்சோம் அப்படின்னா அது வந்து அழுகி போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு இந்த செடிகள் கிடச்சா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள்.